ஐயா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷ காலமாகவே சொல்லப்பட்டுட்டு வர ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துது?
அதே மாதிரி தாங்க லட்சத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு பாதிக்கப்படக்கூடிய அபூர்வமான ஒன்று செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அதைத்தான் போட்டு எல்லாருக்கும் போட்டு குழப்பி தெரிந்தவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் நல்ல வேளையாக உங்களை மாதிரியான சேனல்களாலேயும் சமூக ஊடகங்கள்னாலேயும் இப்போது இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்தை பற்றியும் பொருத்தத்தை பற்றியே நான் நிறைய பேசிட்டேன். அந்த பத்து பொருத்த அமைப்புகளில் எல்லாருக்குமே சில அமைப்புகளில் இருக்காது அப்படின்றது. ஆகவே படிப்படியாகவே செவ்வாய் தோஷ குற்றங்கள் இதாகுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள். ஆன்மீக பரிகாரங்கள் அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷ காலமாகவே சொல்லப்பட்டுட்டு வர ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஆணை தான் அவங்க கல்யாணம் பண்ணணும், அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா? செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்துல எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துது?
ஜோதிடத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த செவ்வாய் தோஷமும் ஒன்று. நீங்கள் இந்த ரொம்ப வருஷமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் தப்பு. ஒரு முப்பது வருஷமாக தான் அந்த ஜோசிய செவ்வாய் பேத்தியம் பிடிச்ச அலையுது ஜோசியம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தாய், அல்லது ஒரு நாற்பது வருஷம்னு வச்சுக்கலாம், முப்பது வருஷம் இல்லை நாற்பது வருஷமாக தான். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா, அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டி கல்யாணம் போது யாரும் இந்த செவ்வாய் தோஷத்தெல்லாம் சொல்லலை. உண்மையை சொல்லப்போனால் அந்த பத்து பொருத்தம் என்கின்ற ஒரு முட்டாள்தனத்தை போலவே செவ்வாய் தோஷமும் கடுமையான ஒரு முட்டாள்தனம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அத்தை மாமா பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டிருந்த அந்த அமைப்புகளில் யாரும் செவ்வாய் தோஷத்தை இவ்வளோ தூரம் பார்க்கல. தமிழ்நாடே இப்படி செவ்வாய் தோசை பைத்தியம் பிடிச்சு கொண்டே அலையலை. உண்மையில் இன்னும் ஒன்றும் சொல்லுவேன், ஜோசியர் தான் செவ்வாய் தோஷத்தை இங்கே பார்க்கறதுன்னு இல்லை, திருமண தகவல் அமைப்பாளர் மேட்ரிமோனியல்காரரே செவ்வாய் தோஷத்தை பார்த்துடுறார். அவர் ஜோசியரே கிடையாது. உங்கள் பொண்ணுக்கு ஏழில் எட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்ட்டு செவ்வாய் தோஷத்தை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பும், அதுவும் அரைகுறை ஜோதிடர்கள், ஞானமில்லாத ஜோதிடர்கள் இந்த செவ்வாய் தோஷத்தை மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணைத்தான் இணைக்கணுமான்னு சொன்னது கூட அந்த இருபது வருஷ காலகட்டங்களில் தான் வந்தது. உண்மையில் ஜோதிடம் ஜோதிடர்கள் அப்படிங்கிறதுல பெரிய அளவில் பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. ஜோ astrology is not lie but astrologers are liars அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி. அதாவது ஜோதிடம் பொய்யில்லை, ஜோதிடர்கள் தான் பொய்யர்கள்ட்டு. செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் சொல்லக்கூடிய ஜோதிடர்களுக்கு அதை தவிர ஜோதிடமே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவர்கள் ஒன்று ரெண்டு மூணு நாள்னு எண்ணி பார்த்து ஏழில் ராகு இருக்குது, ஏழில் செவ்வாய் இருக்குன்னு எண்ணிக்கையோடு அவங்க முடிச்சிடுறாங்க. உண்மையில் லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே அபூர்வமாக பாதிக்கப்படக்கூடிய இந்த செவ்வாய் தோஷம் இன்றைக்கு சகட்டு மேனிக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய தன்மையாக கண்டிப்பாக வருகிறது. அதுலேயும் செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷ அமைப்பிலேயே தான், அதாவது இதே பெட்ரோமாக்ஸ் லைட்டு தான் வேணுமான்னு கவுண்ட் பண்ணி கேட்பார் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்பில் இன்றைக்கு தகவல் தொடர்பு அமைப்பா தகவல் திருமண தகவல் அமைப்பாளரே ஏழுல இருக்கிறதுக்கு ஏழுல தான் பொருத்தணும். ஜென்மத்தில் இருக்கிற ராகு, அதுவும் ராகு கேது தோஷம்னு சொல்கிறதில்ல, உங்கள் பொண்ணுக்கு ராகு கேது இருக்குது, அதே மாதிரியான ராகு கேது இருக்கிறான். அட கடவுளே, ஜோதிடம் இவ்வளவு எளிமையாக இவ்வளவு சீப்பட்டு போய்விட்டதா என்கின்ற நிலைமையில தான் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம். உண்மையில் என்ன செவ்வாய் தோஷம் ராகு தோஷம்லாம் கிடையவே கிடையாது. நான் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்பதை சொல்வதே இல்லை. வெகு அபூர்வமாக இந்த பாருங்க, ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சுனாமி வருது. டெய்லி சுனாமி வர்றது மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கணும். கடற்கரைக்கு போகும்போதெல்லாம் டே சுனாமி வந்துடும்டா, மெட்ராஸில் இருக்கிறவங்கலாம் காலி பண்ணுங்கப்பா, எல்லா கடற்கரையோர நகரங்களில் இருக்கிறவங்கலாம் காலி பண்ணுங்கப்பான்னு யார் தான் சொல்கிறாங்களா? ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை தான் சுனாமி வரும்போது அங்கேயே இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தாங்க லட்சத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு பாதிக்கப்படக்கூடிய அபூர்வமான ஒன்று செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம். அதைத்தான் போட்டு எல்லாருக்கும் போட்டு குழப்பிக்கிறோம். ஜோதிடத்தில் விதிகளை விட விதி விலக்குகள் மிக அதிகம். ஆனால் இங்கே விதி விலக்குகளை பார்க்க தெரியாத அரைகுறை ஜோதிடர்களும் ஒன்றும் தெரியாத ஜோதிடமே தெரியாத திருமண புரோக்கர்களும் தான் அந்த செவ்வாய் தோஷத்தை மிகைப்படுத்தி ஒரு மாதிரி மடியில் நெருப்பு கட்ட வைக்கிறாங்க பொண்ணை பெற்றவங்களை. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்காது விட்டீங்க, ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரம்னு போய்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ இன்றைக்கு விடிய விடிய போய் கொண்டு இருக்கும். அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் என்பது அபூர்வமாக ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ செவ்வாய் பாபத்துவமாக இருக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமணத்தை தர முடியாத நிலைமை, திருமணம் தந்து அது கெடுத்துக்கக்கூடிய ஒரு நிலைமைங்க. உடனே எல்லாத்துக்குமே, அதாவது இந்த கூட்டத்தில் பச்சை புடவை கட்டினவெல்லாம் என் பொண்டாட்டின்னு நான் சொன்னேன்னா எவ்வளவு உத எனக்கு விழுமோ. ஏன்னா ஒரு பெரிய கூட்டம், என் பொண்டாட்டியை தவிர எத்தனையோ பேர் பச்சை புடவை கட்டியிருப்பாங்க. ஆனால் என் பொண்டாட்டி வீட்டிலேருந்து பச்சை புடவை கட்டினதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டு பச்சை புடவை கட்டினவெல்லாம் என் பொண்டாட்டின்னு என் ஒரு கூட்டத்தில் போய் நான் சொன்னேன்னா என்னை பிச்சு பிச்சு எடுத்துருவாங்க இல்லையா? அதுதாங்க இன்றைக்கி செவ்வாய் தோஷத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. செவ்வாய் தோஷம் என்பது ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பாபத்துவமாக செவ்வாய் இருந்தாலோ செவ்வாய் தசை வந்தாலோ, செவ்வாய் தசை வர்றது எல்லாருக்குமே வர்றதில்லை. அப்படி செவ்வாய் தசை வந்தாலும் ஒருவேளை செவ்வாய் தசை இருபது வயசுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னு வைங்க. இருபது வயசுக்குள்ளே யாரும் கல்யாணம் பண்ணுறது இல்லையே. கல்யாணத்திற்கு முன்பே செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எப்படி அது பாதிக்க போகுது? இல்லை. ஒரு கிரகம் எப்போது தன்னுடைய நல்ல கெட்ட பலன்களை செய்யும்? அதனுடைய தசையில் செய்யும். செவ்வாய் ஏழுலையோ எட்டுலையோ இருக்கிறார், கெடுக்க போகிறார். கெடுக்க போகிற செவ்வாய் இருபது வயசுலேயே முடிஞ்சிருச்சு. அந்த ஜாதகமும் இங்கே செவ்வாய் தோஷம்னு சொல்லப்படும். செவ்வாய் தசையை முடிஞ்சிட்டதுனாலே கெடுதல் நடக்காதே. ஒருவேளை அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு பிறகு வரப்போகுது. எழுபது வயசில் ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தசை வந்து அந்த புருஷனை கெடுக்கணும்னா அந்த புருஷனுக்கு அப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆயிருக்காதா? இயல்பாகவே இயற்கையாகவே அவர் கெட்டுத்தானங்க போவார். அப்போ அது செவ்வாய் தோஷம்னு எப்படி சொல்லலாம்? ஆக இந்த மாதிரியாக ஜோதிடத்தை சரியாக பார்க்க தெரியாத, அனுமானிக்க தெரியாத, கணிக்க தெரியாத ஜோதிடர்களாலும் ஜோதிடர்களாகவே இல்லாத திருமண புரோக்கர் போன்றவர்களாலும் தான் அந்த செவ்வாய் தோஷம் மிகைப்படுத்தி சொல்லப்படுகிறது. ஐயா நீங்கள் சொன்ன அத்தி பூத்தார் போல் அது ஒன்று செவ்வாய் தோஷம்னு சொல்கிறீங்களே, அது எப்படியாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கும். யாராவது ஒரு லட்சத்தில் ஒருவருக்கு செவ்வாய் சனி ராகு போன்ற கிரகங்கள் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு ராசிக்கு ரெண்டு, ராசிக்கு ஏழு, ராசிக்கு எட்டு, லக்னத்திற்கு ரெண்டு, லக்னத்திற்கு ஏழு, லக்னத்திற்கு எட்டு இந்த அமைப்புகளில் குரு சுக்கிர தொடர்புகளே இல்லாமல் இருக்கும்போது முப்பது வயது வரைக்கும் திருமணம் நடக்கக்கூடாது, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் நடக்கக்கூடாது. முன்னாடியே திருமணம் நடந்தால் ரெண்டு திருமண அமைப்புகளே கொடுக்கும். ஆனால் இந்த அமைப்பிற்கு செவ்வாயோ சனியோ ராகுவோ ரெண்டு ஏழு எட்டில் இருக்கும்போது குரு பார்த்தாலோ சுக்கிரன் பார்த்தாலோ குருச்சுக்கிர இணைவுகள் இருந்தாலோ வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ குருச்சுக்கிர வீடுகளில் இருந்தாலோ இது செவ்வாய் தோஷமே இல்லை அப்படிங்கிறதாங்க உண்மை. எத்தனை பேர் பார்க்குறீங்க? எத்தனை பேருக்கு பார்க்க தெரியும்? ஜோதிடர்களுக்கே நான் சொல்கிறேன், நீங்கள் போய் பார்க்குற ஜோசியருக்கு இந்த சுபத்துவம் என்கின்ற அமைப்பே தெரியாதவருக்கு எடுத்தவொடனே என்ன தெரியும்? அவருக்கு என்ன தான் தெரியும்? லக்னத்தில் ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழில் செவ்வாங்க, இது செவ்வாய் தோசை சாதங்க, இதுக்கு ஏழுக்கு அப்படின்னு இன்னொன்று பார்த்துடலாம். ஒரு கெட்டதற்கு ஒரு கெட்டதை சேர்த்து வைத்தால் சரியாக போகுமா? ஒரு சாத்தான் கூட இன்னொரு சாத்தானை கல்யாணம் பண்ணி வச்சா நிறைக்குமாங்க? அப்படியும் பார்த்தா லாஜிக்கலாக பார்த்தால் கூட ஒரு தோஷ சாமியம்னு சொல்லுவாங்க. இந்த பத்து பொருத்தம் மாதிரி ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. இந்த அமைப்பில் இந்த தோஷ சாமியம்னு ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஏழாம் இடத்தில் இருக்கிற செவ்வாயை பொறுத்துவது என்ன லாஜிக்குனே இல்லையே. அப்படின்னாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை கெட்டுத்தானே போகும். இங்கே உண்மையிலேயே ஜோதிடம் அறியாதவர்கள், ஞானம் குறைவானவர்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தான் இந்த செவ்வாய் தோஷம் மிகைப்படுத்தி சொல்லப்படுகிறது. உண்மையில் ஜோதிடம் கணிதங்கள் கணக்கில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரில் இல்லை, சமன்பாடுகளில் காம்பினேஷன் என்று சொல்லப்படக்கூடிய சேர்க்கை அமைப்புகளில் தான் இருக்குது. இதை தெரிந்தவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் நல்ல வேளையாக உங்களை மாதிரியான சேனல்களாலேயும் சமூக ஊடகங்கள்னாலேயும் இப்போது இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்தை பற்றிய விழிப்புணர்வுகள் வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இப்போது நான் சொல்லப்படக்கூடியது க கண்டிப்பாக இதாகும் அப்படிங்கிறத நம்புவோம். ஆகவே செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்பது எப்போதோ ஒரு முறை அறி அத்தி புத்தார் போல பத்து லட்சத்தில் ஒருவருக்கு இருக்கக்கூடியது. அதற்கு விதி விலக்குகள் இருக்கின்றன. விதி விலக்குகளையும் இப்போ நான் சொன்னேன். இந்த விதி விலக்குகளை பார்க்கக்கூடியவர்கள் அபூர்வமாகவே இருக்கிறார்கள். வெறும் பத்து பொருத்தம் மட்டுமே செவ்வாய் தோஷம் ராகுகேது தோஷம் மட்டுமே பார்க்க தெரிந்து இந்த செவ்வாய் என்ன செய்யும், இந்த தசை என்ன நடக்கிறது, இந்த கிரகம் என்ன செய்யும் என்பதை அறியாத ஜோதிடர்கள் இப்போது பெருகிவிட்டார்கள் என்பத காரணத்தினால இது இந்த இருபது முப்பது வருஷமாக தான் நான் முன்னாடியே கேட்ட மாதிரி நம்ம தான் என் தாத்தா பாட்டிக்கும் உங்கள் தாத்தா பாட்டிக்கும் யாரும் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம்லாம் பார்க்கல. உங்கள் தாத்தா பாட்டியும் என் தாத்தா பாட்டியும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போல்லாம் அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம தாத்தா பாட்டிகள் வாழ்ந்த சந்தோஷமான நிம்மதியான விவாகரத்தை இல்லாத வாழ்க்கையை இப்போ நம்ம யாரும் வாழ்கிறதே இல்லை. இப்போதே சந்தேகம் வந்து விடுகிறது, டி கல்யாணத்திற்கு முன்னாடியே டிவோர்ஸ் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பொருத்தம் பார்க்குறதுல கேட்குறாங்க. அதுவே அவ்வளவு அமங்கலமாக இப்போ ஜோசியத்தில் கேள்விகள் வருது. ஏங்க இவருக்கு டிவோர்ஸ் இல்லாமல் பொருத்தம் வருமா அப்படின்னு பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறோம். ஆக ஒரு ஒன்றும் தெரியாத ஞானம் குறைவாக இருக்கக்கூடிய ஜோதிடர்களால் சொல்லப்பட்ட எழுப்பப்பட்ட இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம் என்பது இப்போது படிப்படியாக சில பல அமைப்புகளில் விழிப்புணர்வுகளால் இந்த மாதிரி சேனல்களாலையும் என்ன மாதிரி ஆட்கள் அதில் பேசுகிறதுனாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்பாக தான் வந்துக்கிட்டு இருக்குன்றதான் உண்மை. பத்து பொருத்தத்தை பற்றியே நான் நிறைய பேசிட்டேன். அந்த பத்து பொருத்த அமைப்புகளில் எல்லாருக்குமே சில அமைப்புகளில் இருக்காது அப்படின்றது. ஆகவே படிப்படியாகவே செவ்வாய் தோஷ குற்றங்கள் இதாகுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், எப்படிப்பட்ட செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆணை செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக சேர்க்கலாம். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் தான் சேர்க்கணுன்றது பாமரத்தனமான சில வெளிப்பாடுகள்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. செவ்வாய் தோஷத்தோடு இருந்தால் எப்படி இருக்கும், செவ்வாய் தோஷத்தோட எந்த ஜாதகத்தை இணைக்கலாம் அப்படின்னு சொன்னது சிறப்பான தகவல். நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.